அந்த கூட்டத்தை எதிர்த்து போகாதீங்க. இப்படி ஒரு கும்பல் இப்படி வருதுன்னா அப்படியே எதிர்த்துட்டு உள்ளே போகாதீங்க. போனீங்கன்னா உங்கள் உங்களை அந்த கூட்டம் கீழே தள்ளுவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. கூட்டத்தை எதிர்த்து போகாதீங்க, கூட்டத்தை ஓடவும் ஓடாதீங்க, ரெண்டுமே செய்யக்கூடாது. என்ன பண்ணணும்னா கூட்டத்தோட மூமெண்ட் எந்த டைரக்ஷனில் இருக்கோ அதுக்கு நாற்பத்தஞ்சு டிகிரியில் போங்க. அதாவது இது தொண்ணூறு டிகிரி, இது ப இது வந்து அந்த கூட்டத்தோடவே சேர்ந்து ஓடுறது, இது அந்த கூட்டத்தை எதிர்த்துக்கிட்டு ஓடுறது. இது ரெண்டும் இல்லாமல் நடுவில் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸில் குறுக்கால எந்த கேப் கிடைக்குதோ அந்த கேப் வழியாக போக அந்த இடத்த விட்டு போக பாருங்கள். இந்த ஸ்டாம்பீட் ஆக போகுதுன்னு தெரிஞ்ச உடனே உங்கள் பார்வை முதலில் எங்கே இருக்கணும்னா எங்கே எக்ஸிட் இருக்குன்னு பார்க்கணும். வெளியே போகிறதுக்கு உண்டான வழி எங்கே இருக்குது, ஒரு க்ளோஸ்டு ஏரியாவாக இருந்தால் வெளியே செல்வதற்கான வழி எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். ரெண்டாவது இல்லை திறந்த வெளினா கூட்டம் இல்லாத இடமாக எந்த பகுதி இருக்குன்னு பார்த்து அந்த பகுதியை நோக்கி நீங்கள்